அத்தான பார்த்து அசந்து போய் நின்னாடா.
ஏய்
பட்டாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாடா.
வடக்க நல்ல வெகு தூரமா வல்லரி தேசமா பட்டினமா தாயே, வல்லரி தேசங்கள் பட்டினமா.
நான் என்ன கட்டபொம்மனா வெளியில வர்றேன்?
என்னடா
தம்பி இப்ப நீ தான் விருத்தம் போட்ட.
ஆ அது இல்லப்பா, தங்கையாருக்கு
ஆ அப்புறம்
தங்கையார்க்கு புத்தி சொல்லு தான் நடந்தே பொன்னருமே.
நான் என்ன பொண்ணரா? நான் பொண்ணர் போட்டா புழு புழுன்னு இருக்கான்.
இப்ப என்னதான் சொல்லிட்டு வந்த?
குடியார ராகமுங்க, குடியார ராகம்.
குடிகார ராகமா? அன்னைய வாரும் அம்மா வனன் போக தாயனை வாரும் அம்மா. அம்மா அன்னைய வரும் அம்மா டேமில் போதுமே பார்க்க. அன்னைய வாரும் அம்மா வனன் போக தாயனை வாரும் அம்மா.
ஆமா, நான் லட்சுமண சீதையை வனத்தை கூட்டிட்டு போறேன். அட ஏங்க
ஏய் நீ எப்பதான் வெளியே வருவ?
நீங்க எப்ப பேசாம இருப்பீங்க?
இப்ப வாப்ப வாப்பா குடிகார. ஏய் அங்கிட்டு போடா.
ஏண்டா
இல்லையா வாந்தி எடுக்க கூட சுதந்திரம் இல்லையா?
ஆடுறாவே
நாடகத்துக்கு எடுத்து விடாதடே.
வாந்தி உன் வீட்டுல எடுக்க வேண்டியதானே. இங்க என்ன?
நாங்கெல்லாம் எவ்வளோ குடிச்சாலும் நின்று பேசுவோம்.
எப்படா நீ இப்ப இவ்வளவு போதையில
ஓஹோ
ஆனா எதையாவது பிடிச்சேன்னா நின்னுக்குவேன்.
இங்க வா, எங்களது புடி.
நாலு பேர்த்து
நீ என்ன கழுத பறவையா உன்னதை பிடிக்கிறதுக்கு?
அப்புறம் பிடிக்கிறாங்கிறா?
தம்பி உனக்கு பின்னாடி எவன்டாவன்? ஏய் உன்ன மாதிரியா இருக்கியா அவன்?
என் பின்னாடி அரே
கையை நீட்டுற, கையை நீட்டுற பாரு.
பாரா, நீ கை தூக்குறான் அவனு கை தூக்குறான்டா.
மரியாதை கெட்டு போயிருமுடே.
எங்க நீ ஒரு நிமிஷம் காலை தூக்கம் தூக்குறானான்னு பார்க்கலாம்.
அரே எட்டு மிதிச்சிருவேன்.
காலை தூக்கு அவனை தூக்குறானான்னு பார்க்கறான். இங்க பா தூக்கு அவனே.
ஏண்டா உனக்கு எவ்வளோ ரப்பர் இருந்தா என் பின்னாடி வருவேன்?
அவன் பாரு. ஏ ஆமாண்டா, நீ தான் பின்னாடியே இருக்கான்டா அவன்.
வாரியா அவனும் ஆடுறேன்.
ஆமாடா,
ஏய்
உனக்கு ஆடுற மாதிரி அவனுக்கு ஆடுதுடா.
அதெல்லாம் இழுத்து கட்டி வச்சுட்டேன்.
ஆ ஏ ஆட
போடான்னு. ஏய்
ஓடிட்டான்டா ஓடிட்டான்டா.
ஓடிட்டானா
ஆ
அந்த பயம் பயம் இருக்கணும் இருக்கணும்
அந்த பயம் இருக்கணும்.
ஆமா,
இருக்கணும்.
மொச்ச குழம்பு ஊத்த வேணான்னு சொன்னேன், கேட்கல.
நீ ஏன் அங்கிட்டு தின்னாத? ஆ
ஆனா எதையா பிடிச்சா நின்னுக்குவேன்.
தம்பி தம்பி நாலு பேர்த்த வேணாம், என்னது மட்டும் பிடிச்சு பாரு.
ஏய்
இன்னைக்கு
நீ கோழிக்கறியை தின்னுபிட்டு ஓடி வந்தாள் தானே.
தம்பி தாளக்காரப்பா, அவரை பிடிச்சி விடு.
தம்பி தம்பி என்னை கொண்டு வாங்க ட்ராப் பண்ணிடுறியா?
பாலன் நல்லா பாக்குற, அப்படி பூதி ஆக்காதடா.
நீ வா, உனக்கு எவ்வளோ வேணும் மெதுவாக ட்ராப் பண்ணு, அங்கே கொண்டு போய்.
சேனல்.
நாங்கள் எல்லாம் ட்ராப். தம்பி தண்ணி போட்டிருக்க மரியாதை வீட்டுக்கு போ.
அப்படி சே நீ சேனத்துல அப்படி இழுத்து கொண்டு போ,
தள்ளாடுற அப்புறம்
நானா
உன் கையை கொண்டு போ சேனத்துக்கு.
ஒழுங்கா வீட்டுக்கு போ, வீட்டில் ஆள் தேடுவாங்க.
என்ன சொன்ன?
பிடிச்சி விடு. சரி அங்கேயும் கொண்டு போய் கை வைக்கிற.
ஏ எங்கே ஏரியா சேனத்தை பிடிச்ச மாதிரி.
ஓட்டுறா விடிய விடிய.
நான் என்ன ஜேசிபி டிரைவராயா?
ஏனே
ரெண்டையும் கையில் கொடுத்து ஓட்ட சொல்லிட்டு போகிறாயா?
நீ கீழே விழுந்துருவீல, அதனால பிடிக்க வச்சிருக்காரு.
யாரு?
நீதே.
நான் கீழே விழுந்துருவேண்ணா?
ஆமா.
மைக்கு கீழே விழுந்துரும்.
ஏய் நீ கீழே விழுந்துருவேன்னு சொல்லு.
நிமித்து.
நிமிர மாட்டேங்குது எனக்கா.
என்னடா உன்னோட ஒன்ன மாதிரி தொங்குது.
என்னமோ அது பல வருஷமா அங்கே அப்படியே தான் தொங்குது. நாங்கெல்லாம் ஐ செடி.
கொளின் செடியா
ஏய் ஸ்டடின்னு சொல்லாத.
ஏன் தெரியுமா மைக்கை பிடிச்சேன்?
ஏனே நீ விழுந்துருவேன்னு சொல்லு.
மைக்கு விழுந்துரும். இருக்கட்டும். வணக்கம்.
வணக்கம்.
தம்பி?
நாலு பேர் என்ன சாப்பிட வந்தீங்களா?
ஆமா, இலை போட்டு சோறு திங்களாம் வந்தோனே.
இந்த என்ன டேபிள் போட்டு உட்காந்துருக்க?
அண்ணே நாங்களாம் நாடகக்காரங்கண்ணே.
ஆ அடே நீங்கள் நாடகக்காரங்களா?
ஆமா.
நான் உங்களை பார்த்துருக்கேன்.
எங்க எப்ப?
நாடகக்காரங்கன்னா பத்து மணிக்கு படுதா உடச்சி விட்டு விட்டோம் ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துவீங்களே.
ஏ அண்ணே, அது டிடி சங்கரதாஸ் சுவாமியை வேண்டி பாடுறதுனே.
ஆ தங்கராச ஆ
தங்கராசு இல்ல, டிடி சங்கரதாஸ் தேவி கலைவாணியை வேண்டி பாடுறது.
ஐயோ தேவி செட்டிப்பட்டியார் போனோம். தேவி யாரு? சரவணன் பொண்டாட்டி.
ஏய்
கலைவாணி செட்டிப்பட்டியார் பொண்டாட்டி.
தம்பி, நாங்க சாமியை வேண்டிதான் பா ஆரம்பிப்போம்.
சாமியே வேண்டாம், அடுத்தவன் பொண்டாட்டியா வேண்ட
சரி விடு, இனிமேல் வேண்டாம் மாட்டேன் விடு.
வெட்டு குத்தாய் போயிரு.
தம்பி
ஆ சரிண்ணே.
இங்கே எதுக்கு வந்தீங்க?
இங்க நாடகம் தான் நடக்குது, இங்க நாடகம் நடக்குது.
ஓ நான் என்ன இழிச்ச வேணா?
நாங்க சொல்லியே தெரியணுமா?
ஏயா நாடகம்னா பப்புன்னு வரணும், டான்ஸ் வரணும், ஒருத்தரையும் காணா.
ஏ இங்க நீ தான்டா பப்புனு.
நீ தாண்டா பப்புனு. புது படமா?
ஆமா, நாளைக்கு ரிலீஸு.
உன் படம் நூறு நாள் ஓடும்.
ஆ இருக்கட்டும்.
அந்த பப்புனை கூப்பிடுங்க.
ஏய் வாடா குமரேசா, வெளியே வாடா. டேய் வாடா வேகத்தடைக்கு பிறந்தவனே, வாடா கடலை முட்டாய்க்கு பிறந்தவனே, வாடா நூடுல்ஸுக்கு பிறந்தவனே,
ஏய் வாடா வெளியே, டேய் வாடா விருந்தாளிக்கு பிறந்தவனே, வாடா குச்சி மிட்டாய்க்கு பிறந்தவனே, வாடா தா தேன் ரோடுக்கு பிறந்தவனே.
வாடா பாலக்கட்டைக்கு பிறந்தவனே.
இதை பூரா என்னை அடமொழியா?
ஆமா
தவறு.
தவறு.
எங்க அந்த பப்புனுக்காரன்?
ஏய் குமரேசா, அப்ப வரையா என்ன?
ஏய் வர வர்றியல்ல?
ஏய் தம்பி,
ஆ
ஏய்
இங்க நீ தான்டா பப்புனு, நல்லா கண்ணை திறந்து பாடுறா.
ஐயோ இந்த நாடகத்தில் நான் தான் பப்புனா?
ஆ ஆமா.
ஏய்யா குடிக்கிற பப்புனை போட்டு நாடகம் விளங்குமா?
யாரு கேக்குறா?
யாரு கேக்குறா?
நம்ம பேச்சு ஆணு கேட்குதா பொண்ணு கேட்குதா?
முத நீ கேக்குறியா?
நீ கேட்குறியா? டீ கடை வச்சிருக்கிற. இருக்கட்டும். நாங்கெல்லாம் தவறு.
தவறு.
குடிக்கிறது ரொம்ப தவறு.
ஆமனே.
தவறு செஞ்சால் என்ன செய்யணும்?
மண்ணை தின்னு மன்னிப்பு கேட்கணும்னே.
விக்கிட்டு சாவ சொல்கிறியா? சரி நான் போய் கேட்டு வந்துடுறேன்.
நீ இப்படி கேட்டா பத்தாது.
ஆ ஆமாம் ஆமாம் போய் ஆமாம் ஆ
காசு கொடுக்குறவங்க அவங்க, நாடகம் பாக்குறவங்க அவங்க. அதனால கீழே போய் எல்லாம் உட்காந்து பாக்குறாங்கல்ல, எல்லாத்தோட காலை பிடிச்சி இனிமேல்லாம் குடிக்க மாட்டேன், குடிச்சது தவறு அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டு வா.
ஆ எல்லாத்து கால்லையுமா?
ஆமா,
எல்லாத்து கால்லையும் விழுந்து வந்துருச்சு வந்தால் ஒரு வாரம் ஆயிருமே.
ஒரு வாரம் ஆயிருமா?
அப்புறம்
சரி வேண்டாம், நீ பொதுவாக மேடையில கேட்டுருனே.
இங்கே இருந்தேன்.
ஆ
ரைட். அன்பார்ந்த பொறிகடலை,
பொட்டுக்கடலை, சுண்டல், பட்டாணி.
என்கிட்ட பீச்சில் சுண்டல் வித்தாள் போல இருக்குது.
தம்பி பெரியோர்களேன்னு தெளிவா சொல்லுனே.
அப்படிதான் சொல்லணுமா?
ஆமா.
சரி. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மோர்களே.
ஆ அப்படி சொல்லுனே. அது தாய் மோர்கள் இல்லனே, தாய்மார்களே.
ஐயோ கெட்ட வார்த்தை பேசுகிற
கெட்ட வார்த்தையில தூய தமிழ்னே, தாய்மார்களே.
வர்றா, மறுபடியும் கெட்ட வார்த்தை பேசுகிற.
எதுவே கெட்ட வார்த்தை?
மாறுங்கிறது கெட்ட வார்த்தை இல்லையா?
நீ தாயை சேர்த்து சொல்லு, தாய்மார்களேன்னு.
வேணாம் வேணாம், தவறு.
ஆ தவறு.
அன்பார்ந்த தாய் குளங்களே, நம்மூர் வெள்ளியான குளம் முகரைய பார், மரியாதைக்குரிய வார்த்தை.
தேனி பெரிய குளம். ஆ ஓ முகரைய பாரு. சரி.
அன்பார்ந்த தாய் குளங்களே, நான் கொஞ்சோண்டு குடிச்சு விட்டேன்.
ஆ மாற சொல்லு, குடிச்சிட்டேன்னு சொல்லு.
ஆ கொஞ்சோண்டு குடிச்சிட்டேன்.
ஆ
ஆனால் எவ்வளோ குடித்தாலும் நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
அதான் இப்ப கெடுத்துட்டியா, அப்புறம் என்ன?
நாடகம் சிறப்பாக இருக்கும்.
சரி.
சிறப்பாக இருக்கணும்னா இங்கே யார் அப்படி தூங்குற ஒரு நாலு மணிக்கு எழுப்பிவிடு.
ஆ எழுப்பிட்டு சரி, அதுக்கு இடையில எழுப்பிட்டா எந்திரிக்காது.
எழுப்பிவிடு. நாலு மணி நாலு மணிக்கு எழுப்பு. அதுக்கடையில் எந்திரிக்காது. ஆனால் தட்டி விட்டு எழுப்புவேன்.
ஆ எந்திரிக்குமா?
தட்டி விட்டு பார்த்துட்டு சொல்ல போகிறான்.
சரி, வாயிலே தானே?
எழுப்பணுன்னே கூட வாயிலையா கை நீ கையில் கூட நான் குடிச்சுக்குவேன்.
ஆ கட்டிங் வாயிலே தானே கொடுப்பாங்க. சரி
நாலு மணிக்கு இடையில எழுப்பாத.
சரி, அப்படி ஓரமா படு அப்ப.
இந்த இப்படி படுக்கிறேன் தம்பி, எந்திரிச்ச உடனே கொடுத்துரு.
ஆ அண்ணே எந்திரிச்சு உடனே நீ வாயை மட்டும் ஆணு காட்டு, நாங்க நாலு பேர் சேர்ந்து கொடுப்போம்.
ஆ ஐயோ உங்களதெல்லாம் போடலங்க ஆட்டம் கறங்க. நாலு மணிக்கு எழுப்பு கிளங்க.
ஆ
அது பாட்டுக்கு போகுது சிவா.
பெட்டிக்கு புதுசா ஆள் வந்திருக்காங்க.
ஆமா ஆமா, செகண்ட்ஸ்ல கூட்டு வந்திருக்கோம்.
அண்ணே என் ஜோடி வந்தாரே அவர் எங்க?
ஏமா உங்க ஜோடியா?
ஆமா.
அந்த குடிகார பயலை பத்தி பேசாதம்மா.
குடிகார பையன் சொல்லாதீங்கண்ணே, எனக்கு மனசு வலிக்குது.
ஏமா உன் மனசு வலிக்குதா? அவன் குடிச்சு போட்டு வந்து நாடகத்தை கெடுக்கிறாமா.
ஆமா. சேச்சே, வண்டியில வரும்போதுதான் என் தலையில அடிச்சு சத்தியம் பண்ணாரு, லீலா இனிமே உன் மேல சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன்.
ஆ சரி. ஆ அதெல்லாம் வெறி, அவன ச சத்தியமான சக்கரை பொங்கல் சாப்பிட்ற மாதிரி.
குடிச்சிட்டானா?
ஆமா சத்தியமா குடிச்சிட்டியா?
நிஜமா குடிச்சிட்டானா? குடிச்சிட்டானா?
ஆ அங்க பாரு,
கண்ணா அடிக்கிற குடிச்சிட்டானா?
போட்டு மீதிமா.
ஏய், இவ்வளவு நேரம் கை வைக்கல, எதுக்கு கையை வைக்கிற?
நான் கை வைக்கலன்னா சில பிள்ளைங்க வாயை வச்சிருது.
அது சில பிள்ளைங்க தானே, நான் வந்தா.
ஏறி நில்லு, ஏறி நில்லு.
இந்தம்மா, அது என்ன நினைச்சிட்டு?
அறிவு இருக்கா?
சிவா குழந்தைகிட்ட தான்டா கிடக்குறேன்.
குமரேசா நீ பொழப்பியா? ஆ தம்பி குமரேசா, என் தங்கச்சிக்கு ஒரு பழக்கம் இருக்குடா.
வாய் என்னப்பா
அது உடுக்கு சவுண்டு கேட்டுச்சுன்னா பரதநாட்டியமா ஆடுமா. இப்ப பாக்குறியா?
ஏன் ஏன் உடுக்கடிச்சா குடுக்கலையே ஆட சொன்னாங்க.
ஏய்
அண்ணே உடுக்கு தோலு கிழிஞ்சிருச்சுனே.
ஏன் புடுக்கத்தோட கிழிச்சிருச்சு.
ஏய், உன்னதான்டா. சோறு திங்கிறியா, சோத்த விட்டுட்டு பிய்ய திங்கிறியா?
அது எங்க இந்தம்மா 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 இந்த வாயா.
அறிவு இருக்கா? சூடு இருக்கா? சொரணை இருக்கா? கண்ணடிப்பியா? கண்ணடி கண்ணடிப்பியா? கண்ணடிப்பியா? எதுக்குடா குடிச்சது நாடகத்தை கெடுக்கிற? நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு ஊர்ல வரிய கட்டி உன்னைய பப்பனா போட்டா குடிச்சு வருவியா?
ஐயோ சிவா, கொட்டை வெளியில வர போகுது சிவா.
ஆ குமரேசா நீ பொழப்பியா?
எந்திரி.
எப்படி எந்திரிக்கணும் மேல?
உனக்கு எந்திரிக்கவே வேணாங்கிறேன். எந்திரிக்கனால தானே பிரச்சனை வருது.
இந்தம்மா ரெண்டு காலம் சேர்ந்து நில்லுமா. ஆயிரம் ரூபாய் காசு தரேன் அண்ணே, ஆயிரம் ரூபாய் காசு தரேன், ரெண்டு காலம்.
அண்ணே
ஆமா ஏறி நில்லு, பயப்படாம நில்லு.
ஆயிரம் ரூபாய் யார் தருவா? அஞ்சு நிமிஷம் அமைதியா படு. ஆயிரம் ரூபாய் யார் தருவா?
அதுக்கு நான் அமைதியா இருக்கணுமா?
நீ அமைதியா இருந்தா எனக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும்.
தம்பி மறுபடியும் உடுக்கு சவுண்ட் வேணுமா?
வேணாம் வேணாம். ஐயோ
குமரேசா நீ பொழப்பியா?
இனிமேல் மாசர்ல போடப்பேன். ஐயோ
அண்ணே பக்கத்துல கரூர் ஜிஹெச் போயிட்டு வந்துருமா?
எதுக்கு தம்பி?
ஆபரேஷன்.
No success.
ஏனே எப்படி சொல்றீங்க?
ஆப்ரேஷன் முடிஞ்சுப்பா. ஐயோ, அஞ்சு கிலோ அரிசி போச்சு, ஐநூறுரூவா பணம் போச்சு, ஆறு லட்சம் பாட்டில் போச்சு.
ஆ
அத்தா வர்ற பிள்ளைக்கு பூரா இதுலயே நின்று நின்று சங்கு பூச்சியாட்டம் உள்ளே போயிருச்சு அது.
ஐயோ,
ஐயோ, what is this? Who are you?
ஏய் தமிழ்ல பேசு.
பாளையம் பாளையம் பக்கத்துல இருக்கு.
யாரு?
ஏ நீதான்?
ஓ, தமிழ்நாட்டில் இருக்கமா?
ஆமா.
யாரு மணி?
நீ யாரியா?
ஒரு ஆம்பளை.
ஆ
நீ நின்று அவசரப்படாது. நீ ஏன் கோவப்படுற? நான் பேசிக்க
ஏ யார்கிட்ட பேசுற?
மனசாட்சிக்கிட்ட.
ஓஹோ,
உனக்கு எவ்வளோ ரப்பர்?
ஏய்
ஒரு ஆம்பளை குடிகாரங்கிற
குடிகாரனை பார்த்து குடிகாரன் சொல்லாம தூக்கி வச்சு கொஞ்சுவாங்களா?
தவறுமா?
ஏன் தவறு?
ஒரு ஆம்பளை குடிகாரனை திட்டக்கூடாது.
ஏன் திட்டக்கூடாது?
நாங்கெல்லாம் யாரு?
நீங்களாம் யாரு?
இந்திய நாட்டின் குண்டி மகன்.
எங்க திரும்பு?
குண்டி தம்பி, அது குடிமகன்.
குண்டியே இல்லை, நீலா குண்டியை பத்தி பேசுற?
ஆ, குடி மகன்.
குடிமகன்பா.
ஆ, ஒரு ஆம்பளை ஏன் குடிக்கிறோம்?
ஏன் குடிக்கிற?
உடம்பு வலி, கை கால் குடைச்சல்,
ஓ,
வாங்கம்மா வாங்க, வாங்கம்மா வாங்க, வண்டி போனா வராது, வாங்க வாங்க வாங்க.
பித்தம். நான் என்ன லேகியமா வைக்கிறேன்?
இப்ப நீ தானே சொன்ன அப்படி.
உடம்பு வலினாலதான் ஒரு ஆம்பளை குடிக்கிறோம்.
உனக்கு உடம்பு வலி வர்ற அளவுக்கு நீ என்ன வேலை பார்க்குற? நீ போய் உடம்பு வலிக்குதுன்னு குடிக்கிற?
உழைப்பு உழைப்பு.
ஆ அந்த அளவுக்கு உழைப்பு.
வா, இவ்வளோ பேசுறீங்களம்மா, படிச்சிருக்கியா?
ஆமா பேசுறேன். ஆ படிச்சிருக்கேன்.
ஆ சரி, நான் குடிச்சிருக்கேன், நீ படிச்சிருக்க.
ஆ ஆமா நீ குடிச்சிருக்க, நான் படிச்சிருக்கேன்.
நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
கேளு கேளு.
ஆ பார்ப்போம்.
ம்
இந்த நாட்டில் உன்னை மாதிரி படித்தவங்களுக்கு மரியாதையா, இல்லை என்ன மாதிரி குடித்தவங்களுக்கு மரியாதையா?
நாட்டில் ம் நீ என்ன அறிவு கெட்டவனா?
ஏமா எப்படி நிரூபிச்சு காட்டு?
என்ன மாதிரி படித்தவங்களுக்கு தான் மரியாதை. குடிகார பையன் உனக்கு எப்படி மரியாதை?
ஏன் நான் நிரூபிச்சு காட்டுவேன்.
எங்க நிரூபிச்சு காட்டு.
எங்க நீ நிரூபிச்சு காட்டு படித்தவங்களுக்கு மரியாதை.
இதே நான் வெளியூர்ல போய் படிச்சுட்டு வந்தா இந்த ஊர்ல இருக்க அத்தனை பேரும் பாரு இந்த புள்ள வெளியூர்ல போய் படிச்சுட்டு வந்திருக்குன்னு என்னை கையெடுத்து கும்பிடுவாங்க.
ஆ ஆ ஆ
அம்மா வாமா வந்து பால் சாப்பிடுமா, பழம் சாப்பிடுமா அப்படின்னு அவங்க வீட்டில் இருக்க சேரெல்லாம் எடுத்து போய் என்னை உட்கார சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
இதே குடிகார பையனை குடிச்சு எங்க தெருவுக்குள்ள வந்தேன்னு வச்சுக்க, வெள்ளக்கமார எடுத்துக்கிட்டு வீதி வீதியா விரட்டுவாங்க, வந்துட்டேன் குடிகார பையன்னு.
ஆ அதுதான் தவறு.
ஏன் தவறு?
இப்போ நீ படிச்சிருக்க, நீ படித்த விஷயம் நம்ம ஊருக்கு தெரியுமா?
ஆமா படிச்சிருக்கேன். எப்படி தெரியும்? நான் போய் சொன்னாதான் தெரியும்.
நீ போய் சொல்லணும், நான் படிச்சிருக்கேங்க படிச்சிருக்கேங்கன்னு.
ஆமா சொல்லணும். சரி,
ஆனால் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது.
வேற எப்படி?
நான் வீதியில் நடந்து போனாலே அத்தனை பேர்த்துக்கும் தெரியும் நான் குடிச்சிருக்கேன்னு.
ஓஹோ சரி.
இவ்வளோ வேண்டாமா? இப்போ இந்த பைபாஸ் ரோட்டில் நான் மட்டும் தண்ணியை போட்டு நான் ரோட்டில் நடந்து போகிறேன்.
ஆமா நடந்து போனா
அங்கேருந்து புது லாரி ஒன்று வரும்.
சரி.
என்னைய பார்த்தோன்னே ரெண்டு பார்லாங்குக்கு அங்கிட்டே வண்டி நிற்கும்.
ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அப்படி கேளு. வண்டியை நிறுத்திட்டு டிரைவர் மட்டும் இறங்கி வருவார்.
எதுக்கு?
என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தாதேன்.
என்னன்னு
அங்கேருந்து வந்தோடனே என்ன தெரியுமா சொல்லுவார்?
என்ன சொல்லுவாரு?
தலைவரே வணக்கம், பதினஞ்சு லட்ச ரூபா லோன் போட்டு இன்றைக்கி தான் புது லாரி வாங்கிட்டு வந்தேன்.
ஓஹோ ஆ
பதினஞ்சு லட்சமும் கடை, மேலும் என்னைய கடனாளி ஆக்கிறாத தலைவரே அப்படின்னு ஓரமாக உட்கார வச்சுட்டு ஒரு எண்பது ரூபா கையில் காசை கொடுத்துட்டு போவாங்க.
சரி. ஆஹா வச்சுட்டு எதுக்குங்க?
ஒரு கட்டிங் கூட போட்டுக்க என் வண்டியில் விழுந்துடாத.
ஓஹோ.
அப்போ யாருக்கு மரியாதை?
யாருக்கு மரியாதை?
எனக்கு தலைவர் பட்டம்.
சரி, அம்மா படிச்சிருக்கேன்.
இதை நீ படிச்சிருக்க, அதே ரோட்டில் நடந்து போ, லாரி வரும், ஆனால் வண்டி நிற்காது.
சரி. ஆ, ஏங்க?
இன்னும் வேகம் வந்து என்னடி கொய்யால அவங்க சொல்கிறது வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியாம்பாக.
ஏய் அப்படி சொல்லு. ஓஹோ, யாருக்கு மரியாதை?
அப்போ யாருக்கு மரியாதை? எனக்கு தலைவர் பட்டம், உனக்கும் கொய்யா பட்டம்.
சரி. ஏய், ஆ, படிச்சிருக்கேன்.
இவ்வளோ வேலை வேணாமா? படிச்சிருக்க, எந்த கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவேன்.
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
பார்ப்போம். சுற்றி சிரைச்சு ஏறி அடிச்சு வச்சு வச்சு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு ஒழுகும்.
ஆ, அடிச்சு
அது என்ன?
எது?
சுற்றி சிரைச்சு ஏறி அடிச்சு வச்சு வச்சு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு ஒழுகும்.
சிரைச்சு ஏறி அடிச்சு. அது இருக்கட்டுங்க.
ஆ
நீங்க கேட்கறதுக்கு நான் பதில் சொல்லணும்னா நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
ஆமா, இங்க கேளு.
புடிச்சு உருவி அடிச்சு வச்சு வச்சு எடுத்து காலையில பார்த்தா செவந்திருக்கும், அது என்னங்க?
ஐயோ, புடிச்சு உருவி அடிச்சு
வச்சு வச்சு எடுத்து காலையில பார்த்தா செவந்திருக்கும், அது என்ன?
மருதாண்ணையா அதே சொல்லிட்டாங்க பாரு. நான் சொன்னதை சொல்லு, நான் சொன்னது யாருக்கும் தெரியாது.
சொல்லுங்கடா. சரி சொல்லு.
ஆ, சுற்றி சிரைச்சு ஏறி அடிச்சு வச்சு வச்சு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு ஒழுகும்.
சிரைச்சு ஏறி அடிச்சு என்னதுங்க?
தெரியாதா? என்னாச்சு?
ஏதோ சண்டை.
நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு. உட்காருங்கப்பா, உட்காருங்க உட்காருங்க, நீங்கள் உட்காருங்க.
கேமரா பத்திரம்.
பாலண்ணே கேமராட்ட போங்க. இல்லை இல்லை ஆஃப் பண்ண சொல்கிறேன். இல்லை.